அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இன்று பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி, அதாவது மாதத்தின் முதல் நாள். சில வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் மாதத்தின் முதல் நாள் நம்ம செய்யும்போது நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த நாளுக்கு அந்த திதிக்குன்ட்டு ஒரு சக்தி வந்து உண்டு இல்லையா? அதனால நம்ம சின்ன அளவில் செஞ்சோம் அப்படின்னாலும் அதனுடைய பலன் அப்படிங்கிறது நமக்கு அளப்பரியதாக வந்து கிடைக்கும். இது குறித்து காலையிலேயே நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. வீட்டில் சில்லறை காசுகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல நான் சொன்ன மெத்தடில் வைக்கும்போது அது நம்ம கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகத்தையே தரும்னு சொல்லி அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். மேலும் அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாதுங்கும் போது எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். இன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் பயன்படுத்தி செய்யலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை பார்த்து அதன்படி செய்யுங்க. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஈஸியான மெத்தடு தான். எப்போவுமே நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள் வரும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் சொல்லி கொடுப்பேன் இல்லையா, அதாவது ஈர்ப்பு விதி பயிற்சி சொல்லி தருவேன் இல்லையா, அந்த மெத்தட் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த சொல்லிக்கிறேன். அவசர பண தேவைக்குன்ட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதை செஞ்சு ஒரு சகோதரிக்கு பணம் வந்து உடனேவே கிடைச்சதாகவும் சொல்லியிருந்தாங்க. மேலும் இன்னும் ஒன்று சொல்லியிருந்தேன், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ஒரு நம்பர் எழுத சொல்லி, அது செஞ்சும் ஒரு சகோதரி வந்து அவங்க கணவரோட சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் இன்னொரு ஏஞ்சல் நம்பர் சொல்லியிருந்தேன், அதை செஞ்சும் அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் வந்து கிடைச்சிச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லாம் அவங்களுடைய ஹாப்பினஸை எங்கூட வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது எல்லாத்தையும் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கம்யூனிட்டி பாக்ஸில் போடுறது அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா நேரம் வந்து பத்த மாட்டேங்குது. நம்ம இங்கே வீட்லேயும் கொஞ்சம் பிஸியாக இருக்கோம் இல்லையா, அதனால் வந்து அப்பப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சேன் அப்படின்னா நான் அதை உங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். கீழேயே வந்துட்டு வீடியோவோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இப்போ ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்க்கும்போது கீழே வந்து ஒரே பட்டன் சிம்பிள் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாவே அதுக்கான வீடியோக்குள்ளே டைரெக்டாகவே போய்க்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்து நீங்கள் அதன்படி வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பதிவுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மெத்தடு தான் வந்து சொல்லித்தர போகிறேன். இது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கணும். மேலும் இது யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இது ஆண்கள் பெண்கள்னு யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ, இன்னும் நம்மளோட தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகணும், தொழில் நல்லா எக்ஸ்பேன்ஷன் ஆகணும், பணம் நல்லா சேரணும் அப்படின்னு விரும்புகிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் இதை பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அசைவம் செஞ்சிருந்தாலும் சாப்பிட்டிருந்தாலும் தாராளமாக இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையாக இருக்குது. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு மிக மிக உகந்த நாள். இது எல்லாருக்குமே வந்து தெரியும். மேலும் குபேரருக்கும் உகந்த நாளாவே கருதப்படுது. மேலும் இது மாதத்தின் முதல் நாளாகவும் இருக்கு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் ஒரு சின்ன மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில எப்பவுமே பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது.
மேலும் வியாழக்கிழமை அன்று நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் வீட்டில் பணவரவை அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாமல் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய கஸ்டமர்களை நம்மக்கிட்ட ஈர்த்து கொண்டு வரும். மேலும் தொழில் வந்து அபிவிருத்தி ஆகும். தொழில் வந்து நல்ல எக்ஸ்பென்ஷன் ஆகும். அதாவது இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணுவீங்க, இன்னும் கடைகளை விரிவுபடுத்துவீங்க. உங்களோட தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நல்லதாக அமையும். இப்போ நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, இல்லை ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா வந்து மூச்சை மூன்று முறை வந்து இழுத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய பாடி வந்து நல்லா ரிலாக்ஸேஷன் ஆகும். மைண்டில் எதையுமே போட்டு குழப்பிக்காதீங்க, பாசிட்டிவாக வந்து இருங்க. அடுத்து பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ வந்து எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல பச்சை நிறம் மற்றும் சிவப்பு நிறம் ரெண்டில் எதை வேணாலும் நம்ம பயன்படுத்தலாம். ரெண்டுமே லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஒரு பெஸ்ட்டான கலர்ஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது பண ஈர்ப்பு விதிக்கு சிறந்த நிறங்கள் அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்குரிய நிறத்தையும் பயன்படுத்துறது இன்னும் நமக்கு சிறப்பான பலனை தரும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு குபேரருக்கு உகந்த நாளாகவும் இருக்கிறதுனால பச்சை நிறத்தை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு உங்களுடைய ரெண்டு கையும் வந்து நல்லா வந்து பரபரன்னு தேய்ங்க. இது தேய்ப்பதன் மூலமாக நல்ல ஒரு வெப்பம் வந்து உருவாகும். இந்த வெப்பம் வந்து இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை ஆக்டிவேட் செஞ்சு தரும். அதுக்காக தான் வந்து பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கைகளுடைய அந்த அஞ்சு விரல் இருக்கு இல்லையா, ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொரு பவர் உண்டு. அதன்படி பார்க்கும்போது இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இண்டெக்ஸ் ஃபிங்கர், இதுக்கு கீழே இருக்கிற இந்த பகுதியை வந்து நம்ம குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். வியாழக்கிழமை அப்படிங்கிறதும் குரு பகவானுக்கு உகந்த நாளாவே கருதப்படுறதுனால இந்த குருமேடுல தான் வந்து நம்ம இதை செய்ய போகிறோம். ஒருவேளை உங்க உங்களால் எழுத முடியல, செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் மணிக்கட்டு பகுதியை வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். இருந்தாலும் சிறந்த பலன் கிடைக்கணும், உடனடி பலன் கிடைக்கணுங்கும் போது நான் சொல்கிற இடத்துல வந்துட்டு நீங்கள் பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு எந்த வாசனை திரவியம் கிடைச்சாலும் சரி, இப்போ வந்து ஜவ்வாது, பச்சை கற்பூரம், பட்டை பொடி, பர்ஃப்யூமு, இது போல் எது கிடைச்சாலும் சரி, முதல்ல நம்ம எழுதுவதற்கு முன்பு அந்த இடத்த வந்து கொஞ்சம் நறுமணம் மிகுந்ததாக வந்து மாற்றிக்கணும். அதனால் கொஞ்சம் வந்து இதில் தடவி விட்டுருங்க. இது இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கன்னாலும் நல்ல பலன் கிடைக்கும். சரிங்களா? வியாழக்கிழமைங்கிறதும் இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது, ஒன்றாம் தேதிங்கிறதும் இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அதனால் ஆஃபீஸ் போனவங்களாம் வீட்டுக்கு வந்து கூட இந்த பொருட்களை எல்லாம் வச்சு பண்ணலாம். ஏன்னா நீங்கள் கேட்பீங்க, இப்போ நாங்கள் ஆஃபீஸில் இருக்கோம், ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், இந்த சமயத்தில் நறுமணமான பொருளுக்கு நாங்கள் எங்கே போகிறது அப்படின்ட்டு கேட்பீங்க. அதுக்காக தான் நான் இதை வந்து சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே நான் வீடியோவில் காட்டுற மாதிரி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். இப்போ எங் ஒரு கையில் வந்துட்டு மொபைல் வச்சுட்டு இன்னொரு கையில் என்னால் வரைஞ்சி காட்ட முடியாதுங்கிறதுனால நான் ஏற்கனவே வந்துட்டு கையில் வரைஞ்சி வச்சுட்டேன். இது உங்களுக்கு பேப்பரில் வேணால் வரைஞ்சி காட்டுறேன். இது போல தான் வந்துட்டு நீங்கள் செய்யணும். பார்த்தீங்கன்னா இது வந்து குரு பகவானுக்கு உகந்த ஒரு சின்னம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதில் ரெண்டு போட்டு மேலே ஒரு கோடு போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி தெரியும். இந்த இருபத்தி நாலுங்கிறதும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆதிக்கத்திற்குரிய எண்ண கருதப்படுது. அதனால் எப்படி பார்த்தாலும் இது நமக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். குரு பகவானுக்கு உகந்த இந்த சின்னத்தை குருமேட்டு பகுதியில் நம்ம எழுதியிருக்கோம். இதன் மூலமாகவே நமக்கு பலன் கிடைக்கும். கீழே வந்து எதுக்காக நீங்கள் இது எழுதுறீங்களோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். இது வந்து ஆப்ஷன் தான், இருந்தாலும் நீங்கள் எழுதுறதுன்னா எழுதிக்கோங்க. உங்களோட பிஸ்னஸில் நல்லா வரணும்னு நினச்சிங்கன்னா பிஸ்னஸ்ன்னு சொல்லி கீழே எழுதுங்க. அதாவது தொழில்னு சொல்லி எழுதுங்க. தமிழ் இங்கிலீஷ் எதில் வேணாலும் எழுதலாம். பண தேவைக்காக எழுதியிருந்தீங்கன்னா பணம், மணி இது போல் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கலாம். இதெல்லாம் வந்து ஆப்ஷன்ஸ் தான். நீங்கள் மனசில் நினச்சிங்க அப்படின்னா கூட போதும். இப்போ இது எழுதி முடிச்சுட்டு இதை சுற்றியும் வந்து ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அந்த வளையம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நம்ம முதல்ல சர்க்கிள் போட்டுட்டு எழுதினாலும் சரி, இல்லை எழுதி முடிச்சுட்டு போட்டாலும் சரி, ஒரே மாதிரி பலன் தான் கொடுக்கும். அடுத்து எழுதின இந்த இடத்த நீங்கள் நல்லா வந்து தட்டி விடுங்க. நல்லா லைட்டாக வந்து ஒரு ஃபிங்கரால் நீங்கள் தட்டி விட்டீங்க அப்படின்னாவே போதும். அப்போ தான் நம்ம எழுதுவதற்குண்டான இந்த மெசேஜ் பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்திற்கு ரீச் ஆகும். அதுக்காக நம்ம இதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம். அதன் பிறகு நீங்கள் என்ன காரணத்துக்காக இது எழுதுனீங்களோ அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கற்பனை பண்ணுங்க. இப்போ தொழிலுக்காக எழுதியிருந்தீங்க அப்படின்னா தொழில் நல்லா டெவலப் ஆகிருக்கிற மாதிரியும், நிறைய கஸ்டமர்ஸ் வர மாதிரியும், நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் ஆகி இருக்கிற மாதிரியும் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. பண தேவைக்காக எழுதியிருந்தீங்க அப்படின்னா பணம் நிறைய வந்து பெருகுவது போல் நீங்கள் ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த மகிழ்ச்சியை வந்து உங்கள் மனசில் நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. அப்போ தான் இந்த மெத்தட் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். மேலும் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதிக்காக நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னாலும் அதன் மீது நம்பிக்கை வச்சு செஞ்சோம்னா உடனடி பலன் கிடைக்கும். நிறைய சகோதரிகள் இது செஞ்சு பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் வந்து காட்டியிருக்கேன். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் சரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.